கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்லும் போது எனக்கு என்னுடைய ஆசையெல்லாம் நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றது, ஆண்டவரே இந்த செய்தி இவ்வளவு பேர் கேட்கணும், அவ்வளவு பேருக்கு இல்லை ஆண்டவரே, யார் யாரை கேட்க வைக்கிறீங்களோ அத்தனை பேரும் சுதந்திரிக்கணும் ஆண்டவரே. ஆமென். துதி துதிக்கிறதுக்கு ரெடி ஆயிக்கோங்க. ஆமென். துதிக்கிறதுக்கு ரெடி ஆயிக்கோங்க. தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்துல சொல்லப்படும். ஆண்டவர் அப்படின்னு என்ன சொல்லுகிறார்? எவ்வளவு நாள் காத்திருந்தாயே, விட்டு விடாதே, இன்னும் கொஞ்ச காலம், கொஞ்ச காலம் உன்னை இவ்வளவு நாள் காத்திருக்க வைப்பது அவன் உன்னை ஏமாற்றுவதற்கல்ல. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். ஆமென். எடுக்க வேண்டாம். ஏசாயா இருபத்தி ஒன்பதுல ஒரு வார்த்தை இருக்கிறது அல்லவா? இனி யாக்கோபின் முகம் செத்து போவதில்லை, இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை. ஏன் தெரியுமா ஆண்டவர் சொல்லுகிறார்? இன்னும் கொஞ்ச காலத்துல உன்னுடைய தேவன் உனக்கு செய்ததை உன்னை சூழ்ந்திருக்கிறவர்கள் சொல்ல போகிறார்கள். உனக்கு செய்ததை, உனக்கு செய்ய போகிறதை தேவன் என்னென்ன செய்தார் என்று, என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்துல சொல்லப்படும்.